إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அல்லாஹ்வின் நல்லடியார்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் எப்போதும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம செய்கிற காரியங்களில் இது ஹராம், இது ஹலால், இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது, இதெல்லாம் நம்ம தவிர்த்துக்கணும், இதை நம்ம செய்யணும் அப்படின்னு சில விஷயங்களை பற்றி நம்ம தெரிஞ்சு தான் வச்சுருக்கோம். ஆனால் பல விஷயங்கள் நம்ம இந்த மாதிரி உணராமலே, அதாவது இதெல்லாம் செய்யக்கூடாது, இது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது, இல்லை இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு தெரியாமையே நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதில் அல்லாஹ்வுக்கு பிடிக்காது அப்படின்னு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்க சில செயல்களில் ஒன்று தான் கஞ்சத்தனம். இதனால எவ்வளோ ஒரு பாதகமான சூழ்நிலை நம்மளுக்கு வருது அப்படின்னு தெரியாமையே நிறைய பேர் வந்து இந்த கஞ்சத்தனம் அப்படிங்கிற விஷயத்த ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை நிறைய ஹதீஸ்லேருந்தும் நிறைய குரான் வசனங்கள்லேருந்தும் நம்மளால் அறிய முடியுது. அதாவது இந்த கஞ்சத்தனம் அப்படிங்கிற ஒன்று மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரியாமையே நிறைய பேர் இந்த கஞ்சத்தனத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த கஞ்சத்தனம் அப்படிங்கிற ஒரு தன்மையினால இவ்வளோ பெரிய கை சேதம் ஏற்படுமா அப்படின்னு நம்மளாம் நினைக்கிற அளவுக்கு அல்லா தாலா தன்னுடைய திருமறையில சூரா லைல்ல இதை பற்றி என்ன சொல்றான்னா, ஓ அம்மாமம் பஹில வஸ்தாக்னா, எவன் உலோபித்தனம் செய்து அல்லாஹ்விடமிருந்து தன்னை தேவையற்றவனாக கருதுகிறானோ, ஓ கெத்தப பில் ஹுஸ்னா, இன்னும் நல்லவற்றை பொய்யாக்குகிறானோ, ஃபசனு யஸ்ஸிருஹு லில் உஸ்ரா, அவனுக்கு கஷ்டத்திற்குள்ள நரகத்தின் வழியை தான் லேசாக்குவோம். எவன் வந்து கஞ்சத்தனம் செய்கிறானோ அவனுக்கு நான் நரகத்தோட வழியை லேசாக்குவேன் அப்படின்னு அல்லா தாலா சொல்கிறான். எவ்வளோ ஒரு கடுமையான வார்த்தை இல்லையா? அது மட்டும் இல்லாமல் எவன் கஞ்சத்தனம் செய்து தன்னை அல்லாவிடத்தில் தேவையற்றவனாக நினைக்கிறானோ, அப்போ என்ன இதுலேருந்து அல்லா தாலா சொல்ல வரான், அதாவது கஞ்சத்தனம் செய்கிறான் பார்த்தீங்களா, அவன் சேர்த்து வைக்கிற பொருளெல்லாம் தனக்கு தனக்குன்னு தான் கிட்ட இருந்து சேர்த்து வைக்கிறதா அவன் நினச்சிக்கிட்டு அல்லா கிட்ட அவன் தேவையில்லாதவன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கானா. அதனால அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கு இல்லையா, அவனை வந்து நான் எப்படி கொண்டு போவேன்னா, நான் நரகத்துக்கு கொண்டு போவேன். அந்த நரகத்துக்கு கொண்டு போகிற வழி எல்லாத்தையும் அவனுக்கு வந்து லேசாக்கி வச்சிருவேன், அதில் வந்து சீக்கிரமாக அவன் விழுற மாதிரி செஞ்சிருவேன் அப்படின்னு அல்லா தாலா சொல்லும் போது இந்த கஞ்சத்தனத்தை நம்ம எந்த அளவுக்கு தவிர்த்துக்கணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. இது மட்டும் இல்லை, சூரா ஆல இம்ரான்ல 180வது வசனத்துல அல்லா தாலா என்ன சொல்றான்னா, அல்லாஹ் தன் அருளினால் தங்களுக்கு கொடுத்திருக்கும் பொருட்களில் யார் உலோபித்தனம் செய்கிறார்களோ அது தமக்கு நல்லது என்று நிச்சயமாக எண்ண வேண்டாம். அவ்வாறன்று அது அவர்களுக்கு தீங்குதான். அவர்கள் உலோபித்தனத்தால் சேர்த்து வைத்த பொருட்கள் எல்லாம் மறுமையில் அவர்கள் கழுத்தில் அரிக்கண்டமாக போடப்படும். அதாவது அல்லாஹ் தஆலா இதில் என்ன சொல்ல வரானா, கஞ்சத்தனம் பண்ணி இந்த பொருட்கள் எல்லாம் சேர்த்து வைக்கிறான்ல மனுஷன், அப்போ அந்த கஞ்சத்தனத்தை பண்ணி சேர்த்து வைக்கிற பொருட்கள் எல்லாம் அது தமக்கு ரொம்ப நல்லது நல்லது நல்லதுன்னு நினச்சிக்கிட்டு சேர்த்து வச்சுக்கிட்டு இருப்பான். நாளைக்கு நாளைக்கு நமக்கு வந்து அது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சேர்த்து வச்சுக்கிட்டு இருப்பான். ஆனால் அந்த பொருள் எல்லாமே அவனுக்கு நல்லது கிடையாதான், சரிங்களா? அது எல்லாமே அவனுக்கு தீங்காதான் முடியும் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான். அல்லாஹ் வந்து அந்த விஷயத்த சொல்லிட்டான் பாருங்க. அல்லாஹ் வந்து இந்த கஞ்சத்தனத்தினால என்ன வந்து பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத அல்லாஹ் தாலா அழகாக விளக்கமாக சொல்லிட்டான். இந்த மாதிரி கஞ்சத்தனத்தினால சேர்த்து வைத்த பொருள் அவனுக்கு தீமையாக தான் அமையும், நன்மை கிடையாதுன்ட்டான். அது மட்டும் இல்லாமல் அந்த கஞ்சத்தனத்தினால அவன் சேர்த்து வச்சான் இல்லையா, அந்த பொருட்கள் எல்லாம் சேர்ந்து என்னவா ஆக்கப்படுமா அவனுக்கு? நாளைக்கு ஒரு மாலை மாதிரி ஆக்கப்பட்டு என்ன பண்ணப்படும், அவனுடைய கழுத்துல போடப்படுமா. அப்போ எந்த அளவுக்கு ஒரு கொடுமையான விஷயம் இல்லையா? நரகத்துல போடப்பட்டு அந்த நரகத்துல ஒரு அரிக்கண்டம், அதாவது அவனுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாலையாக்கி அவனுக்கு அந்த நெருப்பாலான மாலையாக்கி போடப்படும் அப்படின்னு சொல்லும்போது எந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா இந்த உலோபித்தனத்தை, இந்த கஞ்சத்தனத்தை வந்து வெறுக்கிறான் அப்படிங்கிறது இதுல இருந்து நம்மளுக்கு நல்லா தெரியுது இல்லையா? இந்த வசனத்துக்கு சார்பாக தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸை சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு கஞ்சன் இருக்கான் இல்லையா, அவன் சேர்த்து வைத்த பொருட்கள் எல்லாமே என்னவாகுமா தெரியுமா? ஒரு மாலையா சேர்ந்து அவனுடைய கழுத்துல போடப்படும். அது வந்து பாம்பா மாதிரி அது என்ன பண்ணுமா, நான் தான் நீ சேர்த்து வச்ச பொருள் அப்படின்னு சொல்லி அந்த பாம்பு என்ன பண்ணுமா, அவன் மேலே வந்து அது சேர்த்து வைத்த விஷயத்தை எல்லாம் கொட்டுமா. அந்த மாதிரி ஒரு பயங்கரமான சூழ்நிலை கஞ்சத்தனம் பண்றவங்களுக்கெல்லாம் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ கஞ்சத்தனத்தின் மூலியமா வர விளைவுகள் எவ்வளோ பயங்கரமா இருக்கு அப்படிங்கிறத இந்த வசனம் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லை, சூரா தௌபால 34வது வசனத்துல அல்லாஹ் தஆலா என்ன சொல்லி காட்டுறான்னா, எவர்கள் பொன்னையும் வெள்ளியையும் சேமித்து வைத்துக்கொண்டு அவற்றை அல்லாஹ்வின் பாதையில் செலவிடாதிருக்கின்றார்களோ அவர்களுக்கு நோவினை செய்யும் வேதனை உண்டு என்று நன்மாராயம் கூறுவீராக. அதாவது பொண்ணு வெள்ளின்னு சொல்லி என்ன பண்றான் மனுஷங்க, சேர்த்து சேர்த்து வைக்கிறான். இன்னைக்கு சம்பளம் வருதா அந்த காசுலேருந்து, அதாவது நம்ம சேர்த்து வைக்கலாம், சேமிப்புன்றது அவசியம்தான். ஆனால் அந்த சேமிப்பு சிக்கனம்ங்கிற இதுலேருந்து எப்போ கஞ்சத்தனம்ன்ற இதுக்கு வருதோ அதுவே வந்து பாவமாயிருது இல்லையா? அப்போ அந்த பாவம் ஆகும்போது அவங்களுக்கு எப்படி அல்லா தாலா நன்மாராயம் சொல்ல சொல்றான், நோவினை செய்யும் வேதனை உண்டு அப்படின்னு நன்மாராயம் சொல்லுங்க அப்படின்னு அல்லா தாலா சொல்றான். அப்போ நீங்க சேர்த்து வைத்த அந்த பொண்ணு வெள்ளி எல்லாமே என்ன ஆகும், உங்களுக்கு நன்மையா அமைய போறது கிடையாது.
நீங்க வந்து அல்லாஹ்வுடைய பாதையில கொஞ்சம் செலவிடுங்க. அல்லாஹ்வுடைய பாதையில செலவிடுங்க அப்படிங்கிறது என்ன? வெறும் அல்லாஹ்வுடைய பாதையிலனா தான தர்மம் செய்யறது தான் அல்லாஹ்வுடைய பாதையில செலவிடுறதுன்னு கிடையாது. தான் குடும்பத்துக்காக செலவிடுறது, தனக்காக செலவிடுறது. ஏன்னா எவன் ஒருத்தன் தன்னையே தான் நல்லபடியா பாத்துக்கிறானோ அதுவும் இபாதத்து தான் இல்லையா? அப்போ யார் வந்து அல்லாஹுடைய பாதையில செலவு செய்யலையோ, அவங்க வந்து மற்றவர்களுக்கும் செய்யாம தங்களுக்கும் செய்யாம பொன்னையும் பொருளையும் சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு நரக தீயானது வந்து என்னவா இருக்கு, தயாராகி இருக்கு அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். அது மட்டும் இல்லாம 70வது அத்தியாயத்துல அல்லாஹ் தாலா என்ன சொல்லி காட்டுறான்னா, நேர்வழியை புறக்கணித்து புறங்காட்டி சென்றோரை அந்நரகத்தீயானது அழைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றான், அன்றியும் பொருளை சேகரித்து பிறகு அதை தக்கபடி செலவு செய்யாமல் காத்து கொண்டானே அவனையும் அது அழைக்கும். அதாவது நேர்வழியை தவிர்த்துக்கிட்டு புறங்காட்டி சென்றான் இல்லையா, அவனை நரகத்தீ அழிக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கு, நமக்கு தெரியும் இல்லையா? யாருக்கு ஹிதாயத்து கிடைச்சா அதை வந்து உதறி தள்ளிட்டு போறாங்களோ அவங்களுக்கு நரகத்தீ இருக்கு அப்படின்னு தெரியும். ஆனா அல்லாஹ் தாலா இங்க இன்னொரு கேரக்டரை சொல்றான். அது யாருன்னா, யார் பொருட்களை வந்து சேகரித்து வச்சுக்கிட்டு அதை காத்துக்கிட்டு இருக்கானோ, அதை செலவு செய்யாம வச்சுக்கிட்டு இருக்கானோ அவனுக்கும் நரகத்தீயானது என்னவாக இருக்கும், அவனை நோக்கி வரும் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்போ எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம் இல்லையா? நரகத்தீ அப்படின்னு நம்ம நினைச்சு பார்க்கும்போது இந்த பக்கம் ஷிர்கு செய்யறவங்க, பிதத் செய்யறவங்க, விபச்சாரம் செய்யறவங்க, வட்டி வாங்குறவங்க, இந்த மாதிரி பட்டியலை தான் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வரும். ஆனா கஞ்சத்தனம் செய்யறவங்க யார் வந்து அவங்க பொருளெல்லாம் சேர்த்து சேர்த்து வச்சுட்டு இது நம்மளுக்கு யூஸ் ஆகும் யூஸ் ஆகும் யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு இன்னைக்கு தான் சாப்பிட்ற சாப்பாட்டுலேயோ தான் போடுற உடையிலையோ அந்த செழிப்பு தெரியாம, அதாவது அல்லாஹ் தாலா குர்ஆன்ல என்ன சொல்றான், அம்மா பி நேமதி ரப்பிக்க ஃபஹத்தீஸ், அதாவது அல்லாஹ் தாலா உங்களுக்கு கொடுத்தவற்றிலிருந்து அவனுடைய அருளை நீங்க வெளிப்படுத்துங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். ஆனா நான் அப்படிலாம் வெளிப்படுத்த மாட்டேன், எனக்கு வந்து இப்படி கஞ்சத்தனம் பண்றதுதான் பிடிக்கும், அதாவது அல்லாஹ் தாலா எனக்கு என்ன கொடுத்துருக்கானோ அந்த நிலையிலிருந்து நான் என்னைய வந்து குறைச்சி காட்டுவேன், மற்றவங்க யாருமே வந்து என்னைய வந்து வசதி உடையவன் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது, அப்புறம் அவங்க என்கிட்ட உதவி எதிர்பார்ப்பாங்க, அதனால வந்து நான் எப்பவுமே வெளியே காட்டும் போது நான் எனக்கு இல்லை இல்லைன்னு ரொம்ப புலம்பக்கூடியவளாக இருப்பேன், எனக்கு வந்து நான் என்னுடைய வசதிகளை குறைச்சிக்கிட்டு நான் வந்து கஷ்டப்படுவேன் அப்படின்னு தான் சொல்கிற கேரக்டராக வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா? இந்த மாதிரி கேரக்டர் வந்து தப்பு, இப்படி இருக்கக்கூடாது. அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்க அந்த அருள் வெளியே தெரியணும். அதை தான் அந்த 70வது அத்தியாயத்துலேயும் அல்லாஹ் என்ன சொல்கிறான், பொருளை சேகரித்து சேகரித்து உள்ளே வச்சுக்காதீங்க, அவங்களுக்கு நரகத்தீ வந்து ரெடியாக இருக்குது அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான். அல்லாஹ் காப்பாற்றுவான். இதே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் தன்னுடைய ஹதீஸ்ல என்ன சொல்கிறாங்க, அதாவது கஞ்சத்தனமும் ஈமானும் ஒரு இடத்துல ஒன்று சேராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஏன்னா கஞ்சத்தனம் பண்ண ஆரம்பித்தாலே என்ன ஆகும், நம்ம அல்லாஹ் கொடுத்த அருளை புறக்கணிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அப்போது நம்ம வந்து ஈமான்லேருந்து நம்ம வெளியே வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அப்போ கஞ்சத்தனம் பண்ணி, அதாவது தானும் அனுபவிக்காம பிறருக்கும் கொடுக்காம இருக்கிறது வந்து ஒரு கெட்ட குணம் அப்படிங்கிறத நம்ம இந்த ஹதீஸ் மூலியமாவையும் வசனங்கள் மூலியமா நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. சூரா முஹம்மதுல 38வது வசனத்துல அல்லாஹ் தாலா என்ன சொல்லி காட்டுறான்னா, அறிந்து கொள்க, அல்லாஹுவின் பாதையில் செலவு செய்யுமாறு அழைக்கப்படும் கூட்டத்தினர் நீங்கள். ஆனால் உங்களில் கஞ்சத்தனம் உடையோரும் இருக்கிறார்கள். ஆனால் எவர் கஞ்சத்தனம் செய்கிறானோ அவன் தன் ஆத்மாவுக்கே கஞ்சத்தனம் செய்கிறான். அல்லாஹ் எவ்வித தேவையும் அற்றவன். அதாவது நீ கஞ்சத்தனம் பண்ணாமல் வாரி வாரி கொடுக்கறது வந்து அல்லாஹுக்கு கொடுக்க போகிறது கிடையாது இல்லையா? நீ அதே மாதிரி நீ கஞ்சத்தனம் பண்ணாமல் வாரி வாரி மற்றவங்களுக்கு கொடுக்கறதோ இல்லை நல்ல வகையில் உனக்கு நீயே செலவு பண்ணிக்கிறதோ நீ மற்றவர்களுக்கு செய்கிற நன்மைகள் கிடையாது, நீ உனக்கு செய்கிற நன்மை தான். எவன் கஞ்சத்தனம் பண்ணி பொருட்களை சுருக்கி வச்சுக்கிறானோ, அவன் சேர்த்து வச்சுக்கிறானோ, அவன் மூலியமா யார் நஷ்டம் அடையலை? மற்றவங்க நஷ்டம் அடையலை, அல்லாஹ் நஷ்டம் அடையலை, அவன் அவனுடைய ஆத்மாவுக்கு தான் நஷ்டத்தை ஏற்படுத்திக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் தாலா இந்த வசனம் மூலியமா சொல்லி காட்டுறான். சில கேரக்டர் இருக்காங்க, அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா, தான் கஞ்சத்தனம் பண்ணுவாங்க, கஞ்சத்தனம் பண்ணி மற்றவர்களையும் பண்ண சொல்லி தூண்டுவாங்க. அதாவது தான் தான தர்மம் செய்து அல்லாஹ் கொடுத்த தன்னுடைய அருளை நல்லபடியாக செலவு செய்து அதை மற்றவர்கள் தூண்டுறது நன்மை இல்லையா? அதே மாதிரி தான் கஞ்சத்தனம் செய்து அது மற்றவர்களுக்கும் கொடுக்காம தனக்கும் பயன்படுத்திக்காம அந்த பயன்படுத்துகிற பழக்கத்தை ஒரு பெருமையான பழக்கமாக காட்டி அது மற்றவர்களும் தூண்டுறது வந்து ரொம்ப ஒரு தவறான செயல் அப்படின்னு அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுறான். 4வது அத்தியாயத்துல 37வது வசனத்துல அல்லாஹ் தாலா என்ன சொல்றான்னா, அத்தகையோர் உலோபித்தனம் செய்வதுடன் பிற மனிதர்களையும் உலோபித்தனம் செய்யும்படி தூண்டி அல்லாஹ் தன் அருட்கொடையிலிருந்து அவர்களுக்கு கொடுத்ததை மறைத்து கொள்கிறார்கள். அத்தகைய நன்றி கெட்டவர்களுக்கு இழிவான தண்டனையை நாம் சித்தப்படுத்தி வைத்துள்ளோம். அல்லாஹ் காப்பாற்றுவான். எவ்வளோ ஒரு பயங்கரமான வார்த்தையை அல்லாஹ் தாலா சொல்றான் பாருங்க. இந்த மாதிரி சில மனுஷங்க என்ன பண்றாங்க, கஞ்சத்தனம் பண்ணிட்டு மற்றவர்களையும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தூண்டுறாங்களாம். இந்த மனுஷங்க வந்து அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்த அருட்கொடைகளை வந்து மறைத்து கொள்கிறார்களாம். இது வந்து அல்லாஹ்வுக்கு பிடிக்கவே பிடிக்காது, அவங்களுக்கு வந்து ஒரு கடுமையான வேதனையை தான் நான் சித்தப்படுத்தி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்றான். அப்படின்னா இது எவ்வளோ ஒரு கெட்ட ஒரு காரியம் அப்படிங்கிறத நம்ம வந்து சிந்திச்சு பார்க்கணும். அடுத்து இன்னும் சில கேரக்டர் எப்படி இருப்பாங்கன்னா, நான் கஞ்சத்தனம்லாம் பண்ணலை, நான் மற்றவங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கெட்டு போன விஷயங்களை மற்றவங்களுக்கு கொடுக்கறது. அதாவது நமக்கு தேவையில்லாத விஷயங்கள் என்னவா இருக்கும், மற்றவர்களுக்கு தேவைப்படுற விஷயமாவும் இருக்கலாம். அந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணுறது பரவாயில்ல. ஆனால் நமக்கு தேவையில்லாத விஷயங்களே சரியில்லாத விஷயமா இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து மற்றவங்களும் பயன்படுத்த முடியாத விஷயங்களா இருக்கும். அதை வந்து நான் ரொம்ப பெருந்தன்மையா இருக்கேன்னு சொல்லிட்டு மற்றவர்களுக்கு எடுத்து கொடுக்கும்போது அது எவ்வளோ பெரிய பாரதூரமான ஒரு விளைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுறான். ரெண்டாவது அத்தியாயத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்னா, நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் சம்பாதித்தவற்றிலிருந்தும் பூமியிலிருந்து நாம் உங்களுக்கு வெளிப்படுத்துகின்ற தானியங்கள், கனிவர்க்கங்கள் போன்றவற்றிலிருந்தும் நல்லவற்றையே தான தர்மங்களில் செலவு செய்யுங்கள். அன்றியும் கெட்டவற்றை தேடி அவற்றிலிருந்து சிலவற்றை செலவழிக்காதீர்கள். ஏனெனில் கண்மூடி கொண்டே அல்லாது அவற்றை நீங்கள் வாங்க மாட்டீர்கள். அதாவது அல்லாஹ் தாலா என்ன சொல்றான்னா, நீங்க இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கண்ணை மூடிக்கிட்டு, அதாவது நீங்க குருடான நிலையில தான் நீங்க வாங்குவீங்க, உங்களுக்கு தெரியாத நிலையில தான் நீங்களே வாங்குவீங்க. அப்படி இருக்கும்போது மற்றவன் தெரிஞ்சு அதை வாங்கிட்டு இருக்கும்போது அதை போய் அவங்க கையில கொடுக்குறீங்களே, தவறான விஷயங்களை போய் அவங்க கையில கொடுக்குறீங்களே, கெட்டு போன விஷயங்களை போய் அவங்க கையில கொடுக்குறீங்களே இல்லையா? இன்னைக்கு நிறைய பேர் பார்க்கலாம், சாப்பாடு வந்து சரி நான் கொடுத்துட்றேன் மற்றவங்களுக்கு அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுப்போம். ஆனா எடுத்து கொடுக்கும்போது அந்த சாப்பாடு எப்படியா இருக்கும், அது கெட்டு போனதுக்கும் கெடாததுக்கும் நடுவுல இருக்கும். அந்த மாதிரி நேரத்துல எடுத்து கொடுக்கும்போது அது மற்றவங்களும் சாப்பிட முடியாது. நம்ம தானம் தர்மம் செய்யறோம், நான் கஞ்சத்தனம் பண்ணலை, நான் வந்து பெருந்தன்மையா இருக்கேன்னு காட்டுறோம்னா அது மற்றவர்களுக்கும் பயனளிக்கக்கூடிய இருக்கிற நிலையில தான் வந்து எந்த பொருள் நம்ம கிட்ட இருக்கோ அதை கொடுக்கணுமே தவிர, மற்றவர்களுக்கு வந்து எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, கெட்டு போனாலும் அவங்க சாப்பிடட்டும், நம்ம சாப்பிட வேணாம் அப்படின்னு நினைச்சு நம்ம அவங்களுக்கு அதை கொடுக்க கூடாது. அது வந்து பெரிய கேடை ஏற்படுத்தும் அப்படின்னு அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில சொல்றான். இதுல தான் வெளிப்படுத்தியதிலிருந்து, தான் உங்களுக்கு கொடுத்ததிலிருந்து அப்படின்னு அல்லாஹ் சொல்லும் போதுல இருந்து அல்லாஹ் கொடுக்கறத தான் நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்க போறோம், நம்ம எடுத்துட்டு வர போறது கிடையாது இல்லையா? அல்லாஹ் தாலா அதையும் சொல்றான், நீங்கள் சம்பாதித்தவற்றிலிருந்தும் அப்படின்னு சொல்றான். நம்ம சம்பாதித்தவற்றில என்னது, அதையும் அல்லாஹ் தானே கொடுக்குறான். அல்லாஹ் கொடுக்குற விஷயங்களை மற்றவர்களுக்கு நம்ம அல்லாஹ்வுடைய பாதையில கொடுக்கும்போது அது நல்ல விஷயங்களா எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம மனசுல வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாம அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமுறையில சொல்றான், உங்களுக்கு மரணம் வரும் முன்னரே அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்தவற்றிலிருந்து நீங்க வந்து தானம் தர்மம் செய்யுங்க. கடைசி வரைக்கும் செய்யாம இருந்துகிட்டு அங்க போயிட்டு யா அல்லாஹ் எனக்கு கொஞ்சம் நேரத்தை கொடுக்க மாட்டியா, நான் எனக்கு கொடுத்தவற்றிலிருந்து நான் செலவு செஞ்சுட்டு வர மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு புலம்ப கூடவங்களா இருக்காதீங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். அப்போ இந்த மாதிரி நமக்கு வர செல்வங்கள்ல நம்ம நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் இல்லையா, சுத்தி இருக்க மனிதர்களுக்கும் நம்ம கஞ்சத்தனம் பண்ணாம எடுத்து கொடுக்கக்கூடியவங்களா இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வசனங்கள் மூலியமா நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி கஞ்சத்தனத்தை எடுத்து சொல்ற வசனங்கள் எக்கச்சக்கமா இருக்கு. நம்ம இப்ப கொஞ்சம் ஹதீஸுங்களுக்கு போலாமா? ஏன்னா ஹதீஸுங்கள்லயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிறைய ஹதீஸுங்கள் மூலியமா கஞ்சத்தனத்தை கண்டிச்சிருக்காங்க. அதையும் நம்ம வந்து பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, மனிதர்களே, அநியாயம் செய்வதிலிருந்து உங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். ஏன்னா அந்த அநியாயம் செஞ்சீங்கன்னா நாளைக்கு அது வந்து உங்களுக்கு இருளா அமைஞ்சிரும் மறுமையில அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கஞ்சத்தனத்திலிருந்தும் உங்களை பாதுகாத்து கொள்ளுங்கள். ஏன்னா உங்களுக்கு முன்பு வாழ்ந்த மக்கள் இந்த கஞ்சத்தனத்தினாலதான் அழிஞ்சாங்க. அவங்களுடைய பொருளை சேர்த்து வைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்கள அடிக்க வச்சுக்கிச்சு, அவங்கள வந்து சண்டை போட வச்சு அவங்கள அழிச்சுது. அது மட்டும் இல்லாம அவங்க ரத்தத்தை ஓட்டுனாங்க, அவங்க வந்து கொலை செய்யற அளவுக்கு கூட போய்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இப்போ ஒரு பொருளாதார பேராசை வந்துருச்சுனாலே சிலவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும், ஹலால் எது ஹராம் எது அப்படின்னு தெரியாது. மற்றவங்களை நம்ம கஷ்டப்படுத்துறோமா, மற்றவங்களுக்கு எந்த அளவுக்கு தொல்லை கொடுக்குறோம், இது எதுவுமே தெரியாது. அந்த பொருள் வந்து சேகரித்து வைக்கணும், அதை சேர்த்து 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 வந்து என்ன பண்ணணும், அந்த பொருளை நம்ம வச்சுக்கணும் அப்படிங்கிற ஆசை தான் வந்து என்னவா இருக்கும், அதிகமாக அந்த மனிதர்களுக்கு இருக்கும். அப்போ இது வந்து கஞ்சத்தனம்ங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த அளவுக்கு ரொம்ப பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லியிருக்காங்க பாருங்க. ஏன்னா அநியாயம் செய்யக்கூடாதுன்னு நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஒருத்தருக்கு அநியாயம் செய்தா, அதாவது அந்த மனிதர் மன்னிக்காத வரைக்கும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அப்போ அதனால எவ்வளோ பெரிய பாரதூரமான விளைவு ஏற்பட போகுது அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, எந்த மனிதன் அநியாயம் செஞ்சானோ அவங்க கிட்ட இருக்கிற நன்மையெல்லாம் வாங்கிடுவாங்க. அது மட்டும் போதாதுன்னு பாவத்தை கொண்டு வந்து, அதாவது யார் வந்து அநியாயம் செய்யப்பட்டாங்களோ அவங்களுடைய பாவங்களையும் வந்து அந்த மனிதன் மேல வச்சிருவாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதுக்கு ஈக்குவலா கஞ்சத்தனம் பண்ணாதீங்க, அந்த கஞ்சத்தனத்தினால மனிதர்கள் அழிஞ்சாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த கஞ்சத்தனத்துல இருந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும் இன்ஷா அல்லாஹ். இதை வந்து இன்னொரு இன்சிடென்ட் மூலியமாகவும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சந்திக்க பனு சலமா கூட்டத்தாரங்க வந்து வராங்க. அப்போ அந்த கூட்டத்தார்கிட்ட வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிறைய பேசிக்கிட்டு இருக்காங்க, நிறைய இதை பத்தி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த கூட்டத்துடைய தலைவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அந்த மனிதர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஜத்துப்னு கைஸ் தான் வந்து எங்களுடைய தலைவர். அப்போ அவர் எப்படியாப்பட்டவர் அப்படின்னு கேட்கும்போது, அவர் வந்து நல்ல மனிதர் தான், ஆனா அவர் வந்து கஞ்சத்தனம் பண்ணக்கூடியவரா இருக்காரு, அதுதான் அவர்கிட்ட உள்ள குறை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன இப்படி கஞ்சத்தனத்தை போய் லேசா சொல்லிட்டீங்களே, கஞ்சத்தனத்தை விட ஒரு கொடுமையான நோய் இருக்குதா? இனிமே வந்து அவர் சரிப்பட்டு வர மாட்டார், கஞ்சத்தனம் உள்ளவர் வந்து தலைவரா இருக்கக்கூடாது, அதனால அவரை மாத்திட்டு அம்ருப்னு ஜம்மு இவங்களை வந்து தலைவரா ஏத்துக்கங்க, ஏன்னா கஞ்சத்தனம் இருக்கிற மனிதர் வந்து தலைவரா இருக்கக்கூடாது, அது வந்து ஒரு பெரிய கொடுமையான நோய் அது அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு இந்த கஞ்சத்தனத்தை வந்து வெறுத்தவங்களா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்திருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கஞ்சனுக்கு ஒரு உதாரணம் சொல்றாங்க. அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து கவச ஆடை அணியப்படுது, அது கழுத்துல இருந்து மார்பு பகுதி வரைக்கும் என்ன பண்ருக்கு, மறைக்கப்பட்டதா இருக்கு. இதை கஞ்சத்தனம் பண்ணாம யார் வந்து ரொம்ப தாராளமாக மற்றவர்களுக்கு செலவு செய்தார்களோ, மற்றவர்களுக்காக கொடுத்தாங்களோ, அவங்களும் செலவு செய்துக்கிட்டாங்களோ அவங்களுக்காக வேண்டி, அந்த மனிதர்களுக்கு எப்படி இருக்கும்? அது வந்து விரிவடைஞ்சுக்கிட்டே போகுமா. யாருக்கு விரிவடையாதான்? கஞ்சனுக்கு மட்டும் விரிவடையாம அந்த ஆடை அவனை வந்து அமுக்குமா, கஷ்டப்படுத்துமா, அவனுக்கு வந்து சுருங்கிக்கிட்டு போகுமா. ஆனால் மற்ற மனிதர்களுக்கு என்ன ஆகும்? விரிவடைந்துக்கிட்டே போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு ஹதீஸ்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு நாள் காலை பொழுது அடைஞ்ச உடனே ரெண்டு வானவர்கள் வந்து வருவாங்களாம். அந்த ரெண்டு வானவர்களும் வந்து ஒரு ஒரு துவா செய்வாங்களாம். அப்படியே அல்லாஹ் தாலா வந்து அவங்கள நியமிச்சிருக்கான். அது என்ன துவானா, யாரெல்லாம் கஞ்சத்தனம் இல்லாமல் தாராளமாக இருந்தாங்களோ, அவங்களுடைய பொருட்கள் வந்து மற்றவர்களுக்கு செலவு செய்தார்களோ, அவங்களுக்கு உன்னுடைய அருள் கொடைகளை வந்து அதிகமாக்கு அல்லாஹ் அப்படின்னு சொல்லி கேட்பாங்களாம் ஒரு வானவர். இன்னொரு வானவர் என்ன கேட்பாராம், யா அல்லாஹ், யாரெல்லாம் பொருளாதாரம் இருந்தும் அதை செலவழிக்காம அதை சேர்த்து சேர்த்து வச்சுக்கிட்டாங்களோ, கஞ்சத்தனம் பண்ணாங்களோ, அவங்களுக்கு எல்லாம் அழிவை கொடு அல்லாஹ் அப்படின்னு சொல்லி துவா செய்வாங்களாம். வானவர்களுடைய துவா வந்து கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளப்படும் இல்லையா? வானவர்களுடைய துவா மறுக்கப்படவே படாது. அந்த வானவர்கள் எந்த மாதிரி துவா செய்யறாங்கன்னு பாருங்க. கஞ்சமா இருக்க மனிதர்களுக்கு அழிவையும், கஞ்சத்தனம் இல்லாமல் இருக்க மனிதர்களுக்கு பரக்கத்தையும் வேண்டி அந்த வானவர்கள் அல்லாஹ் கிட்ட துவா செய்யறாங்கன்னா, அப்ப எந்த அளவுக்கு நம்ம வந்து அந்த கஞ்சத்தனத்தை தவிர்த்துக்கணும், வானவர்களுடைய துவாவுக்கு ஆசைப்பட்டவர்களா நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரியுது இல்லையா? அப்போ கஞ்சத்தனம்ங்கிறது நமக்கு இருக்கவே கூடாது. கஞ்சத்தனத்தினால நம்ம நன்மை அடைய போறதே கிடையாது அப்படிங்கிறத இந்த மாதிரியான ஹதீஸ்கள் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கஞ்சத்தனத்திலிருந்து விடுபட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய வாழ்நாளில் ஒரு முறை கிடையாது, தான் தொழுத ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இதற்காக துவா செஞ்சிருக்காங்க. நமக்கு எல்லாம் தெரிஞ்ச துவா தான், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸனி வல் அஜஸி வல் கெசலி வல் புஹ்லி வல் ஜுப்னி வ தலையித் தைனி வ கலபத்தி ரிஜால். யா அல்லாஹ், துக்கம், கவலை, பலவீனம், சோம்பல், கஞ்சத்தனம், கோழைத்தனம், கடன் சுமை, மற்றவர்களின் அடக்குமுறை ஆகிய அனைத்தை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இதில் இருக்க விஷயங்களெல்லாம் நம்ம பார்த்தோன்னா, இந்த விஷயங்கள்லாம் நமக்கு இருந்தால் நம்ம கஷ்டப்படுவோம் அப்படிங்கிற சில விஷயங்கள் இருக்குது, நமக்கு பாவமாயிடும் அப்படிங்கிற சில விஷயங்கள் இருக்குது. ஆனால் இந்த கஞ்சத்தனம்ங்கிற ஒரு விஷயத்த வந்து நமக்கு கிடைக்கிற கஷ்டமாவோ இல்லை நம்ம செய்கிற பாவமாவோ நம்ம நினச்சதே கிடையாது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதிலிருந்து விடுபடுறதுக்காக வேண்டி, இதிலிருந்து அல்லாஹ் தஆலா தன்னை பாதுகாக்க வேண்டி ஒவ்வொரு தொழுகைக்கு அப்புறமும் துவா செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்கன்னா, அப்போ இது எவ்வளோ ஒரு பெரிய ஒரு பாரதூரமான விஷயம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை மனனம் செய்து நம்மளும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நம்ம வந்து ஓதக்கூடிய மனிதர்களாக இருக்கணும். இந்த கஞ்சத்தனத்திலிருந்து விடுபடணும். இதோடைய விளைவு வந்து எவ்வளவு பாரதூரமானது அப்படின்னு நம்ம ஒவ்வொருவரும் புரிஞ்சிக்கிட்டு அதுக்காக துவா செய்யக்கூடிய மக்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில சொல்கிறான், இந்த கஞ்சத்தனம்ங்கிறது யூதர்களுடைய பண்பு இல்லையா? தாராளமாக கொடுக்கறதுங்கிறது யாரு? அன்சாரிகளுடைய பண்பு. முஹாஜிர்கள்லாம் ஹிஜ்ரத் செஞ்சு வந்தபோது அவங்களுடைய சொத்துக்கள்ல இருந்தும் அவங்களுடைய பொருட்களிலிருந்தும் அவங்களிருந்து எல்லாவற்றிலிருந்தும் அவங்க என்ன பண்ணாங்க? ஷேர் கொடுத்தாங்களா இல்லையா? முஹாஜிர்களுக்கு வந்து அவங்க எல்லாத்தையுமே பங்கிட்டு கொடுத்து அவங்க வந்து அவங்கள அரவணைச்சாங்க. இந்த அன்சாரிகள் இருக்கிறதுனால தான் அந்த அளவுக்கு முஹாஜிர்களால் அடைக்கலம் புக முடிஞ்சுது, அந்த அளவுக்கு அவங்களால நன்மையை செய்ய முடிஞ்சுது. அப்போ அந்த அளவுக்கு அவங்க நல்ல மனிதர்களாக அன்சாரிகள் இருந்தாங்க. இந்த மாதிரி மனிதர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா குரான்ல அந்த அன்சாரிகளை பற்றி பாராட்டி சொல்கிறான். ஆனால் அந்த யூதர்களை பற்றி என்ன சொல்கிறான்? அவங்க ஒரு கஞ்சத்தனம் செய்யக்கூடிய மனிதர்கள்னு சொல்கிறான். ஏன்னா யூதர்கள் என்ன பண்ணாங்களாம் தெரியுமா? அல்லாஹ்வை வந்து கை கட்டப்பட்டவன், அதாவது அல்லாஹ்வால எதுவும் கொடுக்க முடியாது, அவன் வந்து கஞ்சன், அந்த மாதிரி சொல்லும் போது அல்லாஹ் அதுக்கு கவுண்ட் கொடுக்குற மாதிரி ஒரு வசனம் என்ன சொல்றான்னா, 5வது அத்தியாயத்துல 64வது வசனத்துல அல்லாஹ்வின் கை கட்டப்பட்டிருக்கிறது என்று யூதர்கள் கூறுகிறார்கள், அவர்களுடைய கைகள் தான் கட்டப்பட்டுள்ளன. இவ்வாறு கூறியதன் காரணமாக அவர்கள் சபிக்கப்பட்டார்கள். அல்லாஹுவின் இரு கைகளோ விரிக்கப்பட்டே இருக்கின்றன, தான் நாடியவாறு தன் அருட்கொடைகளை கொடுக்கிறான். அல்லாஹ் எல்லாருக்கும் வாரி வாரி கொடுத்துட்டு இருக்கான். அல்லாஹ்வுடைய கை ஒன்றும் கட்டப்பட்டுட்டு இல்லை. அப்போ கஷ்டப்பட்டுட்டு நிறைய மக்கள் இருக்க தானே செய்யறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து அல்லாஹ் தாலா உதவி செய்யலையே அப்படின்னு சொல்லி கிண்டல் செய்யும் போது அல்லாஹ் தாலா என்ன சொல்றான்? யாருடைய கை கட்டப்பட்டிருக்கு? உங்களுடைய கை தான் கட்டப்பட்டிருக்கு, நீங்க தான் கஞ்சங்க, அல்லாஹ்வுடைய கை என்னைக்குமே விரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்றான். அவன் வந்து தன்னுடைய அருட்கொடைகளை வாரி வாரி கொடுக்குறான் அப்படின்னு சொல்றான். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, கஞ்சத்தனம்ங்கிறது யூதர்கள் மாதிரியான மனிதர்களுடைய குணம். அது வந்து மற்ற மனிதர்கள் கிட்ட இருக்கக்கூடாது. நல்ல ஈமான் உள்ள மனிதர்கள் கிட்ட அந்த கஞ்சத்தனம் அப்படிங்கிற குணம் இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த கஞ்சத்தனம் செய்யறதுனால நம்ம சேர்த்து சேர்த்து வச்சுட்டு ஒரு நாள் மரணித்து போயிட்ட பிறகு அதை யாரும் அனுபவிக்க போறாங்க. இந்த உலகத்திலையும் நன்மை கிடைக்காது அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்ச விஷயம் இல்லையா? இந்த உலகத்திலையும் நம்ம என்ன பண்ணுவாங்க, சொகுசா இருக்க வேண்டிய இடத்துல சொகுசா இருக்க மாட்டாங்க, நல்லா சாப்பிட வேண்டிய இடத்துல நல்லா சாப்பிட மாட்டாங்க, நல்லா உடுத்த வேண்டிய இடத்துல நல்லா உடுத்த மாட்டாங்க. சேர்த்து சேர்த்து வச்சுட்டு இறந்த பிறகு மற்றவர்கள் யாரோ கொண்டு போற மாதிரியான நிலை ஏற்படும். அந்த 6 அடி குழி தான் அவங்களுக்கு சொந்தமானதா இருக்கும். அது கூட அவங்களுக்கு சொந்தம் கிடையாது. அடுத்து அந்த குழியிலையும் வந்து மற்றவர்களை புதைச்சிருவாங்க. அப்போ எந்த ஒரு விஷயமே இந்த உலகத்துல சொந்தம் இல்லாம கஷ்டப்படக்கூடிய மனிதர்களா அந்த மனிதர்கள் ஆவாங்க. அது மட்டும் இல்லாம மறுமையில எவ்வளோ பெரிய கேடு வரும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்த வசனங்கள் மூலியமாவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து அந்த மனிதர்களுக்கு கேடு நிச்சயம் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். நம்ம சூரா மாவுன்ல கூட பார்த்திருப்போம். அதாவது அந்த கஞ்சத்தனம் பண்றவங்க ஒரு சிறிய விஷயங்களுக்கு கூட வந்து என்ன பண்ண மாட்டாங்க, மற்றவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு இருக்கு.
இப்போ நம்ம வந்து கஞ்சத்தனம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றதுனால அப்படியே தாராளமாக நம்ம இருந்துடணும், அப்படியே வாரி வழங்கி நம்ம கையை விரிச்சுக்கிடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஒரு மூமின் வந்து நடுநிலையில தான் இருப்பான் இல்லையா? அவன் வந்து தன்னுடைய கையை வந்து இறுக கட்டி கொள்ளவும் மாட்டான், அதே மாதிரி தன்னுடைய கையை விரிச்சிடவும் மாட்டான். அதாவது அவன் சிக்கனமாகவும் இருப்பான், தானம் தர்மமும் செய்வான், தனக்கும் தன்னுடைய குடும்பத்திற்கும் அழகான முறையில வந்து அவன் செலவிடுவானே தவிர அவன் கஞ்சத்தனம் பண்ணவோ இல்லை வீண் விரயம் செய்து சைத்தானுடைய நண்பனாகவோ ஆக மாட்டான். அந்த மாதிரி ஒரு மூமினுடைய நிலை இருக்கும். ஃபைனலாக என்ன பார்க்க போறோம்னா, அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில சில இடங்கள்ல குறிப்பிட்டு சில மனிதர்களை பத்தி சொல்றான், இவங்க தான் வெற்றி பெற்றவர்கள் அப்படி சொல்றான். அந்த மாதிரி தன்னுடைய திருமறையில 59வது அத்தியாயத்துல 9வது வசனத்துல என்ன சொல்றான்? யார் உள்ளத்துடைய உலோபித்தனத்திலிருந்து காக்கப்பட்டார்களோ அவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள் அப்படின்னு சொல்றான். யார் இந்த கஞ்சத்தனத்திலிருந்து தன்னை தவிர்த்துக்கிறாங்களோ, யாரெல்லாம் அந்த கஞ்சத்தனத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டுட்டாங்களோ அவங்க எல்லாம் வெற்றி பெற்றவங்க அப்படின்னு சொல்லும்போது எந்த அளவுக்கு இந்த கஞ்சத்தனத்திலிருந்து பாதுகாப்பு பெறுறது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் இல்லையா? ஏன்னா அந்த மனிதர்கள்லாம் வெற்றி பெற்றுட்டாங்கன்னு அல்லாஹ்வால சொல்லப்படுறாங்க. அப்போ கஞ்சத்தனம் செய்யாம நம்ம வாழும்போது நாமளும் நல்லா வாழ்ந்து மற்றவர்களையும் நல்லா வாழ வைத்து இறந்த பிறகும் நம் மூலியமா பல பேர் பயனடக்கூடிய வாழ்க்கையை வந்து நம்ம இந்த உலகத்துல வாழணும். நாளைக்கு மறுமையில போய் நின்றுக்கிட்டு ஐயோ நம்ம இதை செலவு பண்ணியிருந்திருக்கலாமே, நம்ம அந்த மாதிரி கொடுத்துருக்கலாமே, அந்த மாதிரி நினைக்கக்கூடிய மனிதர்களா, கை சேதப்பட்ட மனிதர்களா இல்லாம நம்ம இந்த உலகத்திலையும் சிறப்பாக வாழ்ந்து மறுமையிலையும் சிறப்பாக வாழ்ந்து வெற்றி அடையக்கூடிய மனிதர்களாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.